ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திக்கடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது எங்கள் ஊரில் ரொம்பவே ஸ்பெஷலான டிஷ்ஷு, டிஃபன் வெரைட்டி. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இன்றைக்கி நான் மட்டனில் வச்சு திக்கடி செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி வந்து திக்கடி நீங்கள் வந்து செய்யும் பொழுது இது ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதற்கு வந்து ஃபஸ்ட்டு நான் அரிசி மாவில் தான் இது செய்கிறது. அரிசி மாவை வந்து நம்ம ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சு நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். பச்சை தண்ணியிலலாம் இது கண்டிப்பாக பிசையக்கூடாது. அரிசி மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அதுலேயே உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சட்டுகம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் தண்ணி வந்து நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நம்ம ஊற்றி நல்லா வந்து டக்குன்னு சூடாக இருக்கும் பொழுதே இந்த மாதிரி நல்லா வேகமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். உங்களுக்கு ரொம்பவும் அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. உங்களுக்கே பாருங்கள், உங்களுக்கே பு தெரியும். இது கரெக்டாக சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சால் போதும். அதே போல் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு போயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு திக்கடி வந்து உருட்டுறதுக்கு வராது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கையை போட்டு நல்லா வந்து நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கையில் வந்து மாவு வந்து நமக்கு ஒட்டாது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ரெசிபி. வெறும் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவில் தான் செஞ்சுருக்கிறேன் இந்த திக்கடி. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வேலை அதிகம்தான். எப்போவுமே ஒரே மாதிரியே டிஃபன் வெரைட்டி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம செய்யலாம். பாருங்கள், இது எப்படி உருட்டுறேங்கிறத பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அதுக்கு தான் நான் வந்து பொறுமையாக காமிச்சிருக்கிறேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் வந்து ஆயில் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோல் மாதிரி போட்டு நல்லா நடு விரலை வச்சு ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அழகான டிசைன் வந்துடும். அப்படி இதே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடு இதே மாதிரி கையை வந்து இந்த மாதிரி சாய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக அழகாக வரும் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இந்த வந்து. இதே மாதிரி நம்ம வந்து எல்லா மாவையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வரலைன்னா நீங்கள் வந்து ரவுண்டு ஷேப்பாக கூட உருட்டிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், அளவு வந்து இந்த அளவுக்கு எடுத்தாலே போதும். ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம சால்னா வந்து செஞ்சு அதில் தான் நம்ம போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் மொத்தமாக இருந்துச்சுன்னா அப்புறம் வேகாமல் போயிடும். இந்த மாதிரி சன்ன சன்னமாக போட்டுக்கோங்க. நான் இன்னும் இதை விட சன்னமாகவே போடுவேன். உங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் வந்து பெருசாக எடுத்து காமிச்சிருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் இந்த மாதிரி டிஃபன் வெரைட்டிலாம் செய்கிறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து இது உருட்டி நம்ம மாவு பிசைஞ்சு உருட்டி செய்கிறதுக்கே எப்படியும் ஒரு ஒன் ஹவராவது ஆயிரும். பசங்க லீவ் டைமில் நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். லீவ் டைமில் செஞ்சு கொடுங்க.
அப்புறம் இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து சால்னா தாளிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வந்து அரிஞ்சிக்கிட்டேன். நல்லா நைஸாக அரிஞ்சு அதில் பாதி பெரிய வெங்காயத்தை வந்து அரைக்கிறதுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்குங்க. ஏன்னா மட்டனும் நான் கொழுப்பும் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதனால் கொழுப்பு மட்டனாக இருக்கனால நான் எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். வெங்காயத்தை வந்து பாதி எடுத்து அதில் தக்காளியோடு நான் அரைச்சிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தை கூட போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது வெங்காயம் வதங்கினதும் நான் அதிலே கொழுப்பும் போட்டுக்கிட்டேன். கொழுப்புலேருந்து நமக்கு வந்து ஆயில் வந்து நல்லா வந்து வெளியே வரும். அதனால் நான் முன்னாடியே கொழுப்பு போட்டுக்கிட்டேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு போட்டுக்கிட்டேன். அரைச்சி ஒரு நாலு தக்காளி அரைச்சி போட்டுக்கிட்டேன். தக்காளி வதங்கினதும் அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் நான் கரம் மசாலா தூள் போட்டிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை. நாம் வந்து மசாலா சால்னாவுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரியே தாளிச்சிக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஏன்னா மசாலா வந்து அதில் போய் ஒட்டாது. நெக்ஸ்ட்டு அதிலே தயிரும் ஊற்றிக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு, இந்த சால்னாவுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கறி வேக வச்சுக்கலாம். கறி வந்து நமக்கு வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். கடைசியில் நான் மல்லித்தூள் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ இது நான் அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நான் வேறு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து கிளறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச சால்னாவை வந்து நம்ம அதில் ஊற்றி அதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ நம்ம உருட்டி வச்ச திக்கடியை வந்து இதில் போட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா டவராவை வந்து நல்லா குலுக்கி விடுங்க. நீங்கள் கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்காதிங்க. கரண்டி போட்டு கிண்டினீங்கன்னா நம்ம உருட்டி வச்ச ஷேப்லாம் அப்படியே வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நெக்ஸ்ட்டு மெதுவாக வந்து கிளறி விடுங்க. அது சும்மா போட்டு கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா அப்புறம் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். இந்த மெத்தடு வந்து சால்னாலேயே நம்ம போட்டு வேக வைக்கிற மெத்தடு. இன்னொரு மெத்தடும் இருக்குது. நம்ம ஆவியில் வேக வச்சு கூட இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதுக்கு வந்து சால்னாவுக்கு வந்து நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரி நமக்கு செய்யும் பொழுது நல்லா வந்து ஜூஸிலாம் இறங்கி நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அதுவும் நல்லாயிருக்கும். அது வந்து இன்னொரு தடவை நான் செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி வந்து இந்த இந்த ரெசிபி திக்கடி பாருங்கள். அடுப்பை சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான திக்கடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சால்னா நம்ம வைக்கிற டேஸ்ட்டில் தான் நம்மளுடைய திக்கடியோட டேஸ்ட் வந்து அமையும். நம்ம வந்து சால்னாவை மட்டும் நல்லா டேஸ்ட்டாக வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதே மாதிரி தலைக்கறிலையும் செய்வாங்க. நான் வரப்போகிற வீடியோவில் இன்ஷால்லா நான் தலைக்கறியில் திக்கடி எப்படி செய்கிறதுங்கிறத நான் அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய திக்கடி திக்கடி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் அடிக்கடி செய்ய முடியாது. எப்பாவது ஒரு நாள் வந்து நம்ம செஞ்சு பசங்களுக்கு கொடுப்போம். Thank you.